சின்ன வயசுலேருந்தே குண்டாகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரே ஒரு ரெசிபியை மட்டும் ஒரு மாதம் குடிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட ஒல்லியான உடம்பா இருந்தாலும் ரொம்பவே ஆரோக்கியமாக குண்டா இருக்கலாம். இது சாதாரணமான மில்க் ஷேக் இல்லைங்க, வெயிட் கெயின் மில்க் ஷேக் ரெசிபிங்க. இதில் போடக்கூடிய பொருளால் இதை சாப்பிட்றவங்க கண்டிப்பாக குண்டாகாம இருக்கவே முடியாதுங்க, பெட்டு கட்டி சொல்லலாம். அந்த மாதிரி இதில் நம்ம போடக்கூடிய நட்ஸ்லேருந்து ஃப்ரூட்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப சத்துக்கள் அதிகமாக உள்ளது. ஸோ இந்த ரெசிபியை எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு அதே எனர்ஜியோட சுறுசுறுப்பாக வந்து இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாலை வந்து காய்ச்சிக்கலாம். திக்கான பால் வந்து ஒரு 1/4 லிட்டர் காய்ச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து ஒருத்தருக்குரிய அளவுகள் சொல்கிறேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை ஆற வச்சிடலாம். எப்போவுமே ஒல்லியாக சின்ன பிள்ளையிலேருந்தே இருந்து சுறுசுறுப்பு இல்லாமல் ரொம்ப சோனியாக இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி வளர்ச்சி கம்மியாக உள்ள குழந்தைங்களுக்கும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் வந்து பேரிச்சம்பளம், அதுக்கப்புறம் நிலக்கடலை, அதில் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம், பாதாம் பருப்பு, இதெல்லாம் வந்து ஒரு 5-6 பருப்புகள் சேர்த்துக்கலாம். இதில் ரொம்பவே ஸ்பெஷலாக வந்து நேந்திரம் பழம், இது எல்லா பழக்கடைகள்லையும் கிடைக்கும். இதில் வந்து ஒரு 2 பழம் எடுத்துக்கலாம். நம்ம நார்மலான பழங்களோட இந்த நேந்திரம் பழம் பார்த்தீங்கன்னா நல்ல மஞ்சள் கலர் உள்ளது, சத்துக்கள் எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைந்த இந்த நேந்திரம் பழத்துல தான் 2 பழம் சேர்த்துக்கிறோம். ரொம்ப பெரிய பழமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒரு பழம் மட்டும் சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே பீசஸாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே ரொம்பவே ஹெல்த்தியான பொருட்கள். இதுலேருந்து இந்த மில்க் ஷேக்கை குடிக்கும் போது கண்டிப்பான முறையில் அவங்க குண்டாகி தாங்க ஆவாங்க. ஒரு மாதம் தொடர்ந்து மட்டும் கொடுத்து, அதுவும் நைட்டு தூங்கும் போது கொடுங்க. ஸோ நைட்டு அவங்க டின்னர் எடுத்து காட்டினாலும் பரவாயில்ல, இது அவ்வளோ ஒரு தெம்பாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஏர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கொடுங்க. காலையில் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், இதை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ வந்து பாலை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாலுக்கு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பளத்தோட அந்த விதைகள்லாம் எடுத்துட்டு நீங்கள் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிருங்க. இதை பிளெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது டேஸ்ட்டுக்காக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து பேரிச்சம்பளம், வாழைப்பழம் எல்லாத்துலேயுமே சுகர் இருக்கும். அதனால நாட்டு சக்கரை லைட்டாக வந்து சேர்த்தா போதும். குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கங்க. குட்டி டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. போட்டுட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். இனிமேல் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஜிம்முக்கு போகிறது, வெயிட் கெயின் பவுடர் சாப்பிட்றது, ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிட்றது, கேப்சூல் சாப்பிட்றது, இது எதுவுமே வேண்டாங்க. இந்த ஒரே ஒரு மில்க் ஷேக்கை மட்டும் தொடர்ந்து ஒரு மாதம் குடிச்சிங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து உடம்பு வந்து குண்டாகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த க்ரீமியான மில்க் ஷேக்கை எடுத்துடலாம். நான் பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவ்வளோ ஒரு டேஸ்டான மில்க் ஷேக்கு. ஸோ இதை குடித்தா நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப புத்துணர்வாக இருப்பாங்க. முகம் கூட ரொம்பவே ஷைனிங்காக இருக்குங்க. என்னைக்கும் இளமையாக இருக்கலாம். இந்த ஒரே ஒரு மில்க் ஷேக் மட்டும் போதும். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஹெல்த்தியான மில்க் ஷேக் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, எப்போ பார்த்தாலும் ஒல்லியா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை இதை வாங்கி கொடுத்து என்ன கொடுத்தாலும் குண்டாகாத உங்கள் ஃபேமிலியில் உள்ள ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பயனுள்ள வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க. 30 நாளுங்க, 30 நாள் பெட்டு கட்டி இந்த மில்க் ஷேக்கை குடிச்சிட்டு அவங்களோட வெயிட்டை வந்து கெயின் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்க. அப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியலைன்னா என்னை தாராளமாக நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாங்க. ஸோ மறந்துடாதீங்க, இந்த மில்க் ஷேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.